வணக்கம். என்னுடைய பேரு வந்து மதுரை மலைச்சாமி. ஆஹ் எங்களுடைய கம்பெனி பேரு வந்து பாத்தீங்க அப்படின்னா சத்தியம் அக்ரோ கிளினிக். நாங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தோரு வருஷமா இந்த மதுரையில வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸான சர்வீஸா இருக்கோம். சீவீடுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த தமிழ்நாட்டிலேயே இயற்கை உரம் தயாரிச்ச முதல் கம்பெனி எங்களுடைய கம்பெனி தான். இது வந்து பாத்தீங்கன்னா மாடி தோட்டத்துக்கான கம்போஸ்ட் உரங்கள் இருக்குது. எங்க கிட்ட வந்து ஜெல் டைப், மாத்திரை டைப்ல உரங்கள்லாம் இருக்குது. அது போக பெரியவங்கல இருந்து குழந்தைகள் வரைக்கும் எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் மிக்சிங் இருக்குது. அது போக வந்து பாத்தீங்கன்னா இயற்கை ஆர்கானிக்கா நாங்க தயாரிக்கப்பட்ட ஆஹ், நாட்டு சர்க்கரை இது எல்லாமே இருக்குது. நீங்க வீட்டு தோட்டத்துல இருந்து நீங்க வாழை விவசாயம் பண்ணலாம், தென்னை விவசாயம் பண்ணலாம், நீங்க என்ன விவசாயம் பண்ணாலும் உங்க விவசாயத்திற்கான எல்லா விதமான ஆலோசனைகள் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம எங்களுடைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் மருத்துவமனை இருக்குது, மனுஷன் இருக்குது, மாட்டுக்கு இருக்குது, ஆனா விவசாயத்துக்கு மருத்துவமனையே கிடையாது. முதல் முதலாக தமிழகத்தில் இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு புரட்சியை எங்களுடைய சத்தியம் அக்ரோ கிளினிக் தான் ஏற்படுத்தியிருக்கு. எங்களுடைய ஃபவுண்டர் நேம் வந்து பாத்தீங்கன்னா we Sathyam Senthilkumar sir அவங்க தான். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தோரு வருஷமா நாங்க வந்து விவசாயத்திற்காகவே சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா வாங்க, உங்க ஸ்டால்ல இங்க இருக்கக்கூடிய இயற்கை உரங்களை பயன்படுத்துங்க. நேரடியா எந்த விதமான இடைத்தரகர்களும் இல்லாம உங்களுடைய நிலத்துக்கே வந்து உங்களுக்கான சேவையை வந்து நாங்க செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். Thank you.